இன்னைக்கு லைவ்ல தீபக் வந்து சாதம் குழம்பு எல்லாம் விளம்பி கொடுத்துட்ருக்காரு, அதாவது பரிமாறிட்டுருக்காரு. அப்போ பரிமாறும் போதுட்டு முத்துக்குமரன் வந்து கேட்குறாரு, அண்ணே எல்லா காய்கறியாக தூக்கி போடுனே எனக்கு சாதத்தில் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே எல்லா காய்கறியும் போட்டால் நைட்டுக்கு எதுவுமே இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. உடனே அப்படி அண்ணே சரி நீ எவ்வளோ போடுறியோ அவ்வளோ போடுனே அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு காய்கறியாக போட்டு தான் சாப்பிடுவார் போல இருக்குது. அப்போ அன்ஷிதா சொல்கிறாங்க, நான்லாம் கொஞ்சம் திமிரு பிடிச்சவா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன அப்படின்ட்டு விஜய் விஷால் எல்லாருமே கேட்குறாங்க. உடனே வீட்டில் இருந்தால் இந்த சாம்பார் சாதம்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன், எப்போவும் மீன் குழம்பு தான், சாதமும் மீன் குழம்பும் தான் எனக்கு சாப்பாடு அப்படிங்கிறாங்க. ஓ அப்படி, அப்போ நீங்கள் ஷூட்டிங்கில் இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நைட்டு வந்து சோறும் மீன் குழம்பும் சாப்பிடுவேன், சோறும் மீன் குழம்பு இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்ட்டு அன்ஷிதா சொல்கிறாங்க. அப்படி தான் கேரளா மக்களால் இருக்கவே முடியாது, இந்த சோறும் மீன் குழம்பும் இல்லாமல் அவங்க எதுவுமே சாப்பிடவே மாட்டாங்க. நமக்கு அது தெரிஞ்சதான். எனக்கு இதுலேருந்து என்ன தெரிஞ்சதுன்னா, முத்துக்குமரன் அந்த காயெல்லாம் எடுத்து போடுன்னு சொல்லும்போது நம்மளாம் அம்மா பேச்சை கேட்க மாட்டோம். அவர் அம்மா பேச்சை கேட்டு தட்டாமல் வளர்ந்த பையனாக இருக்கார் போல இருக்குது. அதனால காயெல்லாம் போட்டு சாப்பிட்றாரு. இதுக்கு முன்னாடி லைவ்ல பார்க்கும்போது கூட சொல்லுவார், சாட்டர்டே உள்ள சாப்பாடை 2 நாள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் அப்படின்லாம் சொல்லும்போது எவ்வளோ சீக்கிரம் இந்த வீக் வந்து ப்ரொவிஷன்ஸ் இல்லை அதனால வச்சுக்கலாம்னு சொல்லியிருப்பாரு. பட் இதுக்கு முன்னாடி வீக்லாம் எவ்வளோ சீக்கிரம் காலி பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணலாம். எனக்கு என்னவோ அது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சாப்பிட்டாலே பிடிக்காதுன்னு, ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எவ்வளோ சீக்கிரம் நம்ம காலி பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நல்லது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அம்மா பேச்சு தட்டாத பையனாக தான் வளர்ந்துருக்காரு போல இருக்கு. அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலேயுமே தெரியுது. இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களில் எத்தனை பேருக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.